தாம்பரம் மாநகர பம்மல் 10வது வார்டு திமுக சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்மாறன் பங்கேற்பு. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகர பம்மல் 10வது வார்டு திமுக சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் வட்டக்கழக செயலாளர் முகமது அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்மாறன், பம்மல் மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, 10வது வார்டு மாமன்ற மதினா பேகம் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்தனர். உறுப்பினர் சேர்க்கையின் போது பேசிய தமிழ்மாறன், திமுக அரசு மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதனை எடுத்துக் கூறியும் வீடு வீடாக சென்று திமுக ஆட்சியில் பெண்களுக்காக தமிழக முதலமைச்சர் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளதை தெரிவித்தும், திமுகவில் அதிக உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்து நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். இதில் 10வது வார்டு திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் சொன்னார், இந்த உறுப்பினர் சேர்க்கை ஏன் முக்கியம், ஏன் நம்ம இயக்கத்தில் இணைஞ்சிக்கணும், நல்லா படிக்கணும், படித்து ஒரு
அங்கேயே போங்க. என்ன
அப்பா பேரு? ரைட்ரா கோவிந்தம்மா.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
கை நீட்டாத, கை நீட்டாத.
அப்படியே கண்ணு பக்கத்தில்
நல்லா இருக்குதா? ஆ
அப்படியே
அப்படியே பாருங்க.
நன்றி நன்றிக்கா, நன்றிக்கா.
கொஞ்சம்.
அண்ணாத்துக்கு போடு.
Okay okay.